இதுல யார் மகளிர் சக்சஸ் மகளிர் இருக்கீங்களா? என்னப்பா யூனியன் டிரான்ஸ்பர், வேற பஞ்சாயத்து செக்ரட்டரி நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப நம்ம எடுத்ததையுமே ஹை ப்ரெஷரை கொடுத்துட்டாங்க. இப்ப பிரச்சனைனா போராட்டத்தை ஈஸியா ஒடுக்கிருக்கலாம். எடுத்தையுமே கீழே இருந்து வாங்காம மேல இருந்து இறங்கிட்டாங்க. அதான் எங்களுக்கு பிரச்சனை. செய்ய தெரியாம செஞ்சு விட்டு திங்கக்கிழமையிலேருந்து அதுதான் நடக்குது. நேற்று மாலை நம்முடைய போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் அவர் கேட்டாங்க, எப்பா எவ்வளவு பேர் தான்ப்பா கொண்டு குறைச்சு கொடுக்க வைப்பாங்க. ஐயா இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சு விட்டுறேன், நான் கூட்டத்தை இன்னைக்கு நாளைக்கு குறைச்சு விட்டுறேன். எந்த ஐடியாவும் கிடையாது இனிமேல். இனிமேல இந்த இடம் தான் போராட்ட இடமே, மாற்றவே கூடாது. ஏன் மாற்றக்கூடாதுன்னா வேற இடம் இல்லை. ஏன்னு தெரியுமா? ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான பிரச்சனை இருக்கு. நமக்கு வந்து முப்பத்தைந்து ஆண்டு கால பிரச்சனை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் இல்ல, ஓய்வூதியம் முப்பத்தைந்து ஆண்டு காலமான பிரச்சனை, ரொம்ப வலிமையான பிரச்சனை. அதனால நீங்கள் அனைவரும் திங்கட்கிழமை முதல் திங்கட்கிழமை முதல் நீங்கள் நம்முடைய சகோதரர்கள் முழுமையாக வருவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்கலாமா? எடுக்கலாமா? செவ்வாய்க்கிழமையிலேருந்து தோழர்கள் வர்றாங்களாம் போராட்டத்துக்கு. யாரு தோழர்கள்? அவங்க வர்றாங்க செவ்வாய்க்கிழமையிலேருந்து. இங்க இல்ல, மாவட்டங்கள்ல அவங்க ஆர்ப்பாட்டம் தொடர் காலவரையற்ற வேலை இருக்கும். தொடர் காலவரையற்ற நைட் அவங்க மாநில தலைவர்கிட்ட பேசினேன், என்னையான்னு பேசி அவர் சில அறிவுரைகள்லாம் சொன்னேன். இப்ப நீயும் பஞ்சாயத்து செக்ரட்டரி, நானும் பஞ்சாயத்து செக்ரட்டரி, நம்ம ரெண்டு பேத்துக்கு ஒரு அஜெண்டா தான் இருக்கணும். என்ன அஜெண்டா?